அனைவருக்கும் வணக்கம். நாட்டுக்கு புத்தம் புதிய பிராண்ட் நியூ பைக் ஒன்று இறக்குமதியாகி இருக்குது. நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த பைக் 6 வருடங்களுக்கு பிறகு FZ version 2. கூடுதலான ஆட்கள் எதிர்பார்க்குற பைக், கூடுதலான ஆட்கள் கூடுதலாக ஒஃபீசர் மாதிரி வேறு வேறு ஆட்கள் ஓடுற ஒரு தரமான பைக் கொண்டு, ஒரு நல்ல ஒரு சேஃப்டியான பைக் கொண்டு யமஹா கம்பெனி தான் வெளியிட்ட பைக் FZ version 2. பாருங்க, ஃபுல் இன்ஜெக்ஷன் சொல்லப்படுற இன்ஜெக்டர் மாடல் பைக். இந்த பைக்குக்கு வந்து கார்பரேட்டர் இல்லை, இன்ஜெக்டர் மாடல் பைக். இது முந்தி வந்த பைக்கும் வந்து இன்ஜெக்டர் தான். FZ version 2 வந்து உண்மையில் நிப்பாட்டியாச்சு. இப்போ ஸ்ரீலங்காவுக்காகவே ஸ்பெஷலாக வந்து ஸ்பெஷல் வெர்சன் 2 வந்து இந்தியாவில இருந்து நேரடியாக இந்தியாவிலிருந்து எந்த ஒரு அசம்பிளும் இல்லை, நேரடியாக இந்தியாவிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்டு வருது. 2025ஆம் ஆண்டு தான் உற்பத்தி. ரெஜிஸ்டரும் 25 தான். நீங்கள் புதுசாக பிராண்ட் நியூவாக எடுத்தால் ரெஜிஸ்டர் பண்ணி தான் எடுக்க வேணும். அதாவது இது வந்து புக் பண்ணி தான் எடுக்கணும். யாழ்ப்பாணத்தில் நீங்கள் யமஹா கம்பெனியில் வந்து புக் பண்ணி கொள்ளலாம். புக் பண்ணால் கிட்டத்தட்ட 2 மாதமாகும். இதில் பாருங்கள், யமஹா லோகோ எல்லாம் போட்டிருக்கிறாங்க. இது வந்து ஒரிஜினல் யமஹா கம்பெனி. முன்னுக்கு டிஸ்க் பிரேக், பின்னுக்கு வந்து நார்மல் பிரேக் தான். இது வந்து வழமையாக வந்து பிராண்ட் நியூ பைக்குக்கு MRF tyre வாரது. ஆனால் இந்த டயர்கள் வந்து சிஆர் டயர் வந்து வந்திருக்குது, எலோவில் சைக்கிள். ஆனால் வழமையாக வந்து எப்செட்டை விட சில சில வித்தியாசங்கள் இருக்குது. இதில் உங்களுக்கு பார்க்க விளங்கும். சிஆர் டயர் முந்தி வந்த வந்து MRF, எல்லாருக்குமே தெரியும். MRF ஒரிஜினலாக கம்பெனியால் வர வந்து MRF, இது வந்து சியாட். அந்த எப்செட் மாதிரி சில வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ அந்த எப்செட்டுன்ற பலப்புகள் அதுகள் இதுகள் கொஞ்சம் குறைவு தான் இந்த எப்செட்டுண்ட. இந்த எப்செட்டில் பார்க்கல இதுண்ட முன் ஹெட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள், உங்களுக்கு விளங்கும். மற்றது ஹேண்டில்கள் கொஞ்சம் மாறி இருக்குது. இப்போ அதில் இருந்த ஓடினாக்களுக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். இது அவ்வளவு பெட்டர்ன்னு நாங்கள் சொல்கிற அளவுக்கு இல்லை. இப்போ எந்த நான் போய் நேராக பார்த்துறவுல லைட் வந்து ஒன்லைன் மாடல்லாம் நீங்கள் வெட்டி செய்தீங்கன்னு சொன்னால் வாரண்டி வந்து இல்லை. இதுக்கு வந்து 2 வருஷம் வாரண்டி அல்லது 30,000 கிலோமீட்டர். பாருங்க, வெறும் 2 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. Brand new, brand new. நீங்கள் லைட் வந்து ஒன்லைன் மாடல் வந்து வெட்டி செய்யலாம். இது வந்து நார்மலாக செல்ஃப் ஸ்டார்ட் அடிக்கும். நார்மலாக அந்த சுவிட்ச் ஆன் பண்ணி போட்டு செல்ஃப் ஸ்டார்ட் அடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பிளாக் கலர் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. அவைலபிள் வந்து பிளாக் கலர் மட்டும்தான். வேறு எந்த ஒரு கலர் முந்தி வந்து நீலங்கள் வேறு வேறு கலர்கள் எல்லாம் வந்தது. எப்செட் ஃபெசர் பைக் இல்லை, எப்செட் மட்டும்தான் இப்போ வெர்சன் 2 அவைலபிளாக இருக்குது. நீங்கள் புக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 2 மாதத்தில் வரும். இதுன்ற விலை வந்து 10,69,000 ரூபா. பதிவுகளோட சேர்த்து அங்கால ஒரு 10-12,000 ரூபா முடியும். நீங்கள் வந்து லீசிங்கோ அல்லது ஏதோ ஒன்று போட்டு எடுத்துக்கொள்ளலாம். லீசிங் போடுறேன்னு சொன்னால் 3,50,000 ரூபா டவுன் பேமெண்ட்டாக கட்ட வேணும். இது வந்து புக் பண்ணுறேன்னு சொன்னால் 2,15,000 ரூபா கட்டி புக் பண்ண வேண்டும். 2,15,000 ரூபா கட்டினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து புக்கிங் எடுத்துக்கொள்ளுவாங்க. நீங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் உள்ள யமஹா கம்பெனியில் வந்து புக் பண்ணி கொள்ளலாம். இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் அதிகளவானாக்கள் விரும்புறதுக்கான காரணம், இந்த பைக் வந்து இளைஞர்கள் ஓடுறதுக்கும் ஒரு பொருத்தமான பைக். அதை விட ஒரு 45-50 வயசில் இருக்கிறார்கள், ஒரு சாதாரண ஆஃபீஸர், ஒரு சாதாரண நடுத்தர வயசுடையாக்கள் ஓடுறதுக்கும் இது வந்து ஒரு பொருத்தமான பைக். அதை விட இந்த பைக்கில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற பைக்குகளை விட விலை குறைவு. R15 RS 200 எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 16 லட்சம் 15 லட்சங்களுக்குள்ள இப்போ வந்து பிராண்ட் நியூ போகுது.
ஆனால் இந்த எஃப்செட் விலை வந்து வெறும் 10,69,000 ரூபா தான். இப்போ இருக்கிற விலைக்கு முந்தி 4-5 லட்சம் ரூபா போனது. இப்போ இருக்கிற கால ஓட்டத்துக்கு ஏற்ப இதுண்ட விலை மாறி இருக்குது. இதுண்ட விலை வந்து இப்போ நார்மலாக பழைய பைக்குகளே 8 லட்சம் 9 லட்சம் போகுது. அந்த இதுக்கு வந்து நாங்கள் இந்த பிராண்ட் நியூன்ற சொல்லுக்கு இந்த பைக்கை வந்து நாங்கள் எடுத்து ஓடலாம். பிராண்ட் நியூண்டா இதைத்தான் எடுக்க வேணும், வேறு வழி இல்லை. இப்போ நாங்கள் பழைய முந்தி வந்து எப்செட் தான் தேவையாண்டா நாங்கள் பழைய பைக்கை தான் எடுக்க வேணும். பழைய பைக் எடுக்கிறதுக்கு இந்த பைக்கை நாங்கள் எடுத்து கட்டாயம் ஓடலாம். 10,69,000க்கு இந்த பைக் எடுத்து ஓடலாம். இந்த பைக் பழைய பைக் மாதிரி கொஞ்சம் பலப்புகள் இல்லை தான், கொஞ்சம் வித்தியாசங்கள் மாறி இருக்குது. கேண்டில் எல்லாம் மாறி இருக்குது. நீங்கள் நேராக போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். நான் எனக்கு பழைய பைக் நான் வச்சிருந்தேன், அந்த அனுபவத்துக்கு இதை பார்க்க இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இது அவ்வளவு பெஸ்ட்டாக எனக்கு தெரியல. இவங்களோட அந்த பிராண்ட் நியூன்ற சொல்லுக்கும் இந்த பைக்கை வந்து நாங்கள் கட்டாயம் எடுக்கலாம். நாங்கள் இப்போ பிராண்ட் நியூ எப்செட் தான் எடுக்க வேணும்னு சொன்னால் இந்த பைக் நாங்கள் எடுக்கலாம். நார்மலாக பெரிய பைக்குகளுக்குள்ள பெட்ரோல் நல்லா பாவிக்கக்கூடிய பைக்குன்னு சொன்னால் எப்செட் பைக் தான். எந்த அனுபவத்துக்கு 55 தொடக்கம் 60. நீங்கள் ஒரு எக்கனாமிக்கில் ஓடுறீங்கன்னு சொன்னால் ஒரு 70க்குள்ளே வந்து எக்கனாமிக்கில் ஓடுறீங்கன்னு சொன்னால் 55 தொடக்கம் 60 நல்லா பெட்ரோல் வேலை செய்யும். நல்லா பெட்ரோல் வேலை செய்யக்கூடிய பைக் தான் இந்த பைக். இந்த பைக் வந்து நல்லா வேலை செய்யும் பெட்ரோல், எந்த ஒரு சிக்கலும் இல்லை. நீங்கள் எந்த ஒரு லாங் ட்ரிப்புகள் ஓடலாம், நேரி ஒன்று நோகாது. நல்ல ஒரு தரமான பைக் நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் இந்த பைக்கை இப்போவே புக் பண்ணி கொள்ளுங்க. இது வந்து யாழ்ப்பாணம் ஸ்டான்லி ரோட்டில் அந்த ஒன் வே ரோட்டில் தான் ஜமஹா கம்பெனி இருக்குது. ஓகே மக்களே, நன்றி, வணக்கம். இந்த பைக் ஒருக்கா ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன், சவுண்ட் ஒருக்கா பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது நார்மலாக இந்த சுவிட்சை வந்து ஒன் பண்ணி போட்டு இதை பிடிச்சி ப்ரெஸ் பண்ணால் நார்மலாக ஸ்டார்ட் ஆகும்.